கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினரின் சங்கத்தினால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பதினாறு வருட காலமாக தொடர்ச்சியாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி இந்த போராட்டம் முன்னெடுத்து வருவதாகவும் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி வேண்டி சர்வதேச விசாரணையை நடாத்துமாறும் தாங்கள் சர்வதேசத்தை நம்பியிருந்த பொழுதும் இப்பொழுது சர்வதேசமும் தம்மை ஏமாற்றி இருப்பதாகவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை கோரியே இந்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மக்கள் கருத்து தெரிவிக்கையில்,
மாதம் மாதம் முப்பதாம் தேதி நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்து வருகின்றோம். எனவே நாம் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் எட்டு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்து இந்த உறவுகள் வீதி வழியில நின்று இதற்கு தொடர்ச்சியாக பதினாறு வருட காலமாக நீதிக்காக போராடி வருகின்றனர். எனவே சர்வதேசமானது இனி வரும் காலத்தில் காலத்தை இழுத்தடிப்பு செய்யாமல் இந்த உறவுகளுக்கு தமது பெருமதிமிக்க உயிர்களை எங்கே என்று தெரியாமல் அவர்களுக்கான நீதியை கேட்டு தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். எனவே சர்வதேசம் இந்த உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக சர்வதேச நீதிமன்றத்திலே குற்றவாளிகளை நிறுத்தி இந்த உறவுகளுக்கான நீதியை பெற்றுத் தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கின்றோம். குருந்தூர் வெள்ளை எங்கள் சொத்து. வெள்ளை கொடியுடன் சரணடைந்த உறவுகள், வைத்தியசாலையிலிருந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், வேனில் கடத்தி செல்லப்பட்டவர்கள், புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர்கள், விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர்கள், விடுதலை செய், விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.